ஒரு ஆமையும் முயலும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாம். அதில நாம தான் ஜெயிப்போம்னு கர்வத்தோட இருந்த முயல் போற வழில ஒரு குட்டி துக்கம் போட்டுச்சு. ஆனா ஆமைக்கு உதவியா இருந்த கூகுள் அசிஸ்டன்ட் ஆமைய ஒரு சுருக்கு வழில போகச் செஞ்சு போட்டில ஜெயிக்க வச்சுச்சு. ஒரு நாள் ஒரு பையன் பால் விக்க போனானாம். பால் விக்க போற வழில அவன் பால் வித்த காச எப்படி செலவழிக்கிறதுன்னு யோசிச்சிட்டிருந்தான். அதுல வர்ற பணத்த வச்சு இன்னொரு பசு மாடு வாங்கி, இன்னும் கொஞ்சம் வருமானம் வந்தப்புறம் ஒரு வீடு வாங்கி, அந்த வீட்ட வித்து இன்னும் ரெண்டு வீடு வாங்கி, அதுக்கப்புறம் ஒரு ஊரையே விலைக்கு வாங்கிடணும்னு நினைச்சிட்டிருந்தான். ஆனா அவன் கொண்டு போன வாளி கீழ விழுந்து அதுல இருந்த பாலெல்லாம் கொட்டிடுச்சு. ஒரு ஊருல ரெண்டு தவளைங்க இருந்துச்சு. பக்கத்துல இருக்கிற பாம்பெல்லாம் தங்கள சாப்பிட்டுடுமோன்னு பயந்து எங்க பாதுகாப்பான இடமா இருக்கும்னு ரெண்டு பேரும் காடெல்லாம் தேடினாங்க. அப்போ அங்க இருந்த கூகுள் அசிஸ்டன்ட் அந்த தவளைங்க கிட்ட ஒரு கிணத்த காட்டி இங்க போங்கன்னு சொல்லுச்சு. ரெண்டு தவளையும் ரொம்ப சந்தோஷமா கிணத்துக்குள்ள போய் இருந்தாங்க. ஒரு ஊருல ஒரு உழவன் இருந்தானாம். இந்த உழவனுக்கு ஒரு பொன் முட்டை இடுற வாத்து ஒன்னு இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒரு பொன் முட்டைய வாத்து கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு பதிலா ஒரேடியா அத வெட்டி அதுக்குள்ள இருக்கிற எல்லா முட்டையையும் எடுக்கலாம்னு நினைச்சான் அந்த உழவன். ஆனா அவனோட கூகிள் அசிஸ்டன்ட் அவன் கிட்ட இந்த வாத்து செத்து போனா ஒரு முட்டையும் கிடைக்காதுன்னு சொல்லுச்சு. உழவனுக்கு இத கேட்க புடிக்கல. அதனால அவன் அந்த வாத்தை வெட்டி பார்த்தான். உள்ள ஒண்ணுமே இல்ல. ஐயையோ, நாம தப்பு பண்ணிட்டோமென்னு ரொம்ப வருத்தப்பட்டான்.